ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க பாருங்கள், எவ்வளோ கொள்ளை கொள்ளையாக பூக்கள் பூத்துருக்கு. இன்றைக்கி நான் கொஞ்ச நாளாக பூவே இல்லையே அப்படின்னு கஷ்டப்பட்டேன். பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குது. வாங்க இன்றைக்கி பறிக்கலாம். இதை பறித்து வச்சுட்டா நாளைக்கு கூட உதவும். செவ்வாய்க்கிழமை தேவைப்படும் பூக்கள். பாருங்கள் இந்த கொடிங்கெல்லாம் எப்படி படர்ந்துட்டு இருக்குது. இதை எல்லாம் ஏற விட்டாது பிரித்து எடுத்து போட்டுடணும். இப்போ வாங்க, பூக்கள் எவ்வளோ இருக்குது. பொட்டு செம்பருத்தி நல்லா வைக்கிறதுக்கே இதை வச்சுக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பூ. என்ன அழகாக இருக்குது நீங்களே பாருங்கள். பொட்டு இல்லை, கேரளா செம்பருத்தி. வாங்க இதை அறுவடை பண்ணிக்கலாம். நிறைய இருக்குது இன்றைக்கி. பூவே இல்லைன்னு கஷ்டப்பட்டேன், இன்றைக்கி நிறைய பூக்கள் இருக்குது. பக்கத்துலேயே இந்த பூ சங்கு பூவும் பூத்துருக்கு. பறிக்கலாம் வாங்க. அந்த இடத்துல பார்த்து தான் பறிக்கணும், பாம்பு ஏதாச்சும் இருக்கும். அந்த இடத்துல கீழே வந்து பாம்பு இருந்தது. தண்ணி ஊற்றும் போதே அப்படியே கீழே இறங்கி போயிடுச்சு பாம்பு. அதனால் உஷாராக பார்த்து பறிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மூடியே வச்சுருப்போம் நாங்கள் கதவை. இப்போ போய் பறித்து தான் ஆகணும். நிறைய பூக்கள் பூத்துருக்கு. வாங்க போய் பறிச்சு பறிச்சிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பூவும் இருக்குது, சங்கு பூவும் இருக்குது, எல்லா பூவும் பறிச்சுக்கலாம். கொல்லை கொல்லையான பூக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே இருந்ததை பறிச்சிட்டோம். இந்த துளசி பாருங்கள், இது தெய்வீக விஷயங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றது. ஒயிட் கலர் ச துளசியை விட இது வந்து ரெட் கலராக இருக்கும் இந்த செம் இந்த துளசி பாருங்கள். இது இது வந்து அத்தனையும் பூஜைக்கு ஏற்றது. நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் வந்து காலையில் ஆறு மணிக்கு, அதாவது இரு மாலை ஆறு மணிக்கு இந்த செடியிலேருந்து துளசியை கிள்ளக்கூடாது. அது முறைப்படி தப்பு. அதனால் நீங்கள் ஆறு மணிக்கு கிள்ளாதீங்க.
இந்த செடியெல்லாமும் நான் கலந்து வச்சு கட்டுறதுக்காக வச்சிட்ருக்கேன் இந்த செடிங்களை. இங்கே பாருங்கள், கீழாநெல்லி. இது வந்து கல்லீரலுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற ஒரு மருந்துன்னு சொல்லலாம். அந்த மாதிரி கல்லீரலுக்கு ரொம்ப ஏற்றதான் இந்த கீழாநெல்லி. இதை நீங்கள் மோரில் கலந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. கல்லீரல் பாதிப்பு இல்லாமல் இருக்குமா இந்த கீழாநெல்லி. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் நிறைய பூக்கள். Happy gardening. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இவ்வளோ பூக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பூவே அந்த அந்த பொட்டு செம்பருத்தியும் சரியாக பூக்கலை, இந்த ரெட் கலர் செம்பருத்தியும் சரியாக பூக்கலை. என்ன பண்ணுறது, பூக்களே இல்லையேன்னு நினச்சேன். திடீர்னு அந்த பக்கம் போய் பார்த்தா இவ்வளோ பூக்கள் இருக்குது. பூஜைக்கும் பூ பத்தாது இருக்கே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மாடி மேலே பூ இருக்குது, அதை போய் என்னால் பறிக்க முடியல. ரொம்ப ஒரு ஒரு முழம் ரெண்டு முழம் இருக்குது, அதை போய் என்னால் வீடியோ எடுக்க முடியாது. இப்போ இந்த பூ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். உங்கள் வீட்டில் இது போல் பூ பூக்குதான்னு பாருங்கள். Happy gardening friends. இங்கே பாருங்கள், கத்திரி செடி நல்லா பூக்கள் காய் நல்லா வந்திருக்கு. இது பெருசு பெருசாக இனிமேல் காய் நல்லா வைக்கும் பாருங்கள். இதுலேயும் இருக்குது, இதுலேயும் பூக்கள் இருக்குது. எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இது போல் செடி வையுங்க, சந்தோஷமாக இருங்க. ஆர்கானிக் உரங்கள் போட்டு தேவைக்கு என்னவோ அது நம்ம தேவைக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கெமிக்கல் உரம் இல்லாமல் அந்த காய் நல்லா என்ன அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். கத்திரிக்காய்.